ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, சட்டென என் ஆரத்தியை தொட்டுவிடு. என் ஆரத்தியை தொட்ட வேளையில் நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். உன் வேண்டுதல் பலிக்கும். நீ நினைத்தது நடக்கும். நிச்சயமாக உன்னை விட்டு கெட்டது விலகிவிடும் தங்கமே. உன் ஏக்கங்கள் எல்லாத்தையும் தீர்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கத்தான் இந்த வாராகித்தாய் இந்த ஆரத்தியை காண்பித்துள்ளேன். இனி நமக்கு நல்லது நடக்குமாங்கிற கேள்வியை உன் மனதிலிருந்து எடுத்துவிடு, தூக்கி போடு முதலில். நீ போகும் பாதை இருட்டாக இருந்தால் போக பயமாக இருக்குன்னு சொல்லாமல் வெளிச்சத்தை நோக்கி நீ சென்று கொண்டே இரு. உன் பின்னால் நான் ஒளியோடு வந்துகிட்டு இருக்கும்போது இருட்டு என்பது இருக்கவே இருக்காது. நீ தைரியமாக போகணும், நீ தைரியமாக செயல்படணும். தைரியமாக செயல்பட்டாலே வெற்றி நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். உன்னோட அத்தனை கனவுகளையும் இந்த தாய் நிஜமாக்கி காட்டப் போகிறேன். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை உண்டாக்குவேன். புத்தம் புதிய அத்தியாயத்தை உருவாக்கப் போகிறேன். புத்துணர்ச்சியோடு வாழப் போகிறாய். இந்த மாற்றம் இப்போதைய உன் தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ இருக்காது. உன் வாழ்க்கையில் மிகச்சிறந்த முன்னேற்றமாக இருக்கும். ஆரத்தியை திரும்பவும் பார், தொட்டுவிடு. இழப்புகளை தாண்டி அதன் வலிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதோடு என்னிடம் வந்தாய் அல்லவா? என்னிடத்தில் உள்ள எல்லா சௌபாக்கியங்களையும் உனக்கு தருவேன், அள்ளி அள்ளி தருவேன், வாழ்க்கையில் உயர்த்துவேன் என்று ஒரு முறை சொன்னேன். ஆனால் அதை நான் நடத்தவில்லை என்று மட்டும் சொல்லக்கூடாது. நடத்தி காண்பிப்பேன், நிச்சயமாக அதை நிறைவேற்றி காண்பிப்பேன். நான் வாக்கு மீற மாட்டேன். இந்த தாயின் வாக்கு எப்போதும் தப்பாது. உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாக கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடி நடக்கும். நீ மனதில் நினைத்த காரியம் இந்த ஆரத்தியை தொட்ட வேளையில் நிச்சயமாக நடக்கும் தங்கமே. உன் நம்பிக்கையை வீண் போக விடாதே. நீ எடுக்கும் முடிவுகளை மட்டும் நிதானத்தோடு எடு. மற்றவங்களுக்கு கெடுதல் இழைக்காத வண்ணம் எடுத்துவிடு. தீங்கு இழைக்காத வண்ணம் எடுத்துவிடு. உன்னுடைய தேவைகள் அப்பப்ப மாறிக்கொண்டுதான் இருக்கும். ஆனால் நீ முதலில் அந்த நிலையை நீ சமநிலைப்படுத்திக்கிடணும். அப்போதுதானே எதிர்பாராமல் வரும் தாமதங்களை, தடைகளை நீ எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் என்ன வாழ்க்கையில் அடிக்கடி வரும் என்று நினைக்கிறாயா? வாழ்க்கையில் ஒரு பகுதி தான், அதுவே வாழ்க்கை கிடையாது.
உன்னுடைய முயற்சிகளில் சுணக்கம் காட்டக்கூடாது. அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். இந்த ஆரத்தியை போது எப்படி பிரகாசத்தை காண்பிக்கிற பார்க்கிறாயோ அதே ஒளி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒளிரச் செய்வேன். தங்கமே, நாளை ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்காக வந்து ஒரு குறிப்பினை தந்து வேண்டுதல்களை நிறைவேற்றி தரப்போகிறேன். நீ என் மீது நம்பிக்கை குறையாமல் வைத்த பக்தியினால் உனக்கு ஒரு வழி கிடைக்கப் போகிறது. நீ அமைதியாக இருந்ததும் பொறுமை காத்து இருந்ததன் பலனை முழுவதுமாக அனுபவிக்கப் போகிறாய், பெறப்போகிறாய். அற்புதம் நடக்காதா என ஏங்கி தவிர்த்திருந்த என் கண்மணிக்கு அதற்கான நேரம் இதுதான் என்பதை அசலாக உணர்வுபூர்வமாக உணர்த்தப் போகிறேன். இந்த தாய் உன்னை காக்க வைக்க மாட்டேன். என்னை நீ உணரப்போகிறாய். இந்த ஆரத்தியை தொட்டது உண்மையென்றால் நீ நாளை உணருவாய்ப்பார். உதவி தரும் நபராக என் உருவத்தை காட்ட இருக்கிறேன். அந்த நொடி முதல் உன் துன்பங்கள் எல்லாம் பறந்து போகும். உன் வாழ்க்கையில் சுடர்விட்டு ஒளி வீச ஆரம்பிக்கும். இந்த தாயின் மீது நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றியதாக சரித்திரமே இல்லை. யாரிடம் வேண்டுமானாலும் கேட்டுப்பார். சாத்தியமே இல்லாத அனைத்தையும் சுலபமாக நடத்தி முடிப்பவள் நான். அதை நீ அறிந்ததுதானே, நான் சொல்லித்தான் உனக்கு தெரியணுமா? நீ தனியாக போற போராடும் போது உன்னை நான் தவிக்க விட்டேனா? யோசித்துப்பார். வெற்றி கிடைக்குமா என்று நீ நினைத்ததெல்லாம் முடிந்து விட்டது. வெற்றி இனி உன் பக்கம் குவியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த தாயின் மீது நம்பிக்கையோடு இருக்கும்போது உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் போவேனா? நீ இழந்த அனைத்தையும் திரும்ப பெற்று விடுவாய். அதற்கு இந்த தாய் பொறுப்பு. நீயும் தாய் சொல்லை தட்டமாட்டாய் என்று எனக்கு தெரியும். நீ விரும்புவது தாமதமாவது கூட உன் கர்ம வினையால் மட்டும்தான். உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை இந்த தாய் தட்சணையாக நான் எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை தான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். உன்னுடைய அந்த வினைகளை, கர்ம வினைகளை விரைந்து முடிக்கத்தான் நானும் போராடி கொண்டிருக்கிறேன். அதுவரை நீ அமைதியாக இரு, பொறுமையாக இரு. நீ என்னிடம் எதையும் வேண்டினால்தான் நான் செய்வேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. அதற்கும் மேல் செய்வேன் நான். என்னை நம்பினால் போதும். என்னிடம் உண்மையான பக்தியாக இருந்தால் போதும். என்னை நம்பினால் போதும். உனக்கு அது எதை எப்போது எப்படி செய்ய வேண்டுமென்று எனக்கு தெரியும். ஆசைகள், எண்ணங்கள் அனைத்தும் உன்னுடையதுதான். உன்னுடையதை நான் விரைவில் நிறைவேற்றித் தருகிறேன். ஆனால் நான் சொல்வதை மட்டும் கேட்டுக்கோ. யாரையும் எப்போதும் அண்டி இருக்காதே, சார்ந்து இருக்காதே என்றுதான் சொல்கிறேன். உனது வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் முடிவை எடுக்க நீயே முடிவை எடுத்துவிடு. எப்படிப்பட்ட சூழ்நிலை என்றாலும் நீ முடிவெடு.
அதற்கு நான் உதவி புரிவேன். உன்னுள் இருப்பது இந்த தாய்தான். அதற்கு நிச்சயமாக உதவி செய்வேன். ஆனால் நீயோ உன் மீது அன்பும் அக்கறையும் இல்லாத உன் சுற்றத்தார்கள் சில பேரிடம் போய் அறிவுரை கேட்கிறாயே. எந்த சுற்றத்தாராவது நல்லது சொல்லியிருக்கிறார் என்று யோசித்து பார்த்திருக்கிறாயா? வேண்டாம் தங்கமே. கோபம் கொள்கிறாய், அதீத கோபம் வருகிறது. கோபத்தை குறைத்து விடு. கோபம் கொடிய மருந்து, கொடியது, நஞ்சு போன்றது. உதவி புரிபவர்களிடம் மட்டுமல்லாமல் உதாசனப்படுத்தியவர்களிடம் கூட உன்னுடைய கோபத்தை காட்ட வேண்டாம். உதாசனப்படுத்தியவர்கள் தள்ளியே, அவர்களை விட்டு தள்ளி விலகி இரு. கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கிச் செல். நீ அதை அடைய என் துணை இருக்கும். இது என் சத்திய வாக்கு. நான் உன் முன்னேதான் சென்று கொண்டு இருக்கிறேன். பக்கபலமாக வந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் ஒட்டுமொத்த செயலுமாக உன் வாராகித்தாய் நான் இருப்பேன் தங்கமே. பிள்ளையான நீ அனைவரிடமும் அன்பாக பேசி பழகு, மென்மையாக பேசி பழகு. கடுஞ்சொற்களை மட்டும் பயன்படுத்தி விடாதே. உன் அமைதி உன்னை மென்மேலும் உயர்த்தி கொண்டே போகும். உனக்கு சொந்தமானது அன்பு மட்டும்தான். உன் வாராகி தாயின் அறிவுரையை கேட்டு நடந்துக்கோ, நிச்சயம் நல்லது நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.